நான் ரொம்ப நல்லவன், அதான் இந்த உலகம் என்னை ஏமாத்திருச்சு. எனக்கு மட்டும் கொஞ்சம் வஞ்சகம் பண்ண தெரிஞ்சிருந்தா இந்நேரம் நான் எங்கேயோ போயிருப்பேன். இந்த டைலாக்கை நீங்கள் அடிக்கடி கேட்டிருப்பீங்க. ஏன் சில சமயம் நாமளே கூட இதை சொல்லியிருப்போம். ஆனால் நண்பர்களே, ஒரு கசப்பான உண்மையை சொல்லட்டுமா? நான் நல்லவன், அதான் தோத்துட்டேங்கிறது இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பொய். அது ஒரு தற்காப்பு கவசம். உண்மையிலேயே நம்ம தோல்விக்கு காரணம் அடுத்தவங்க பண்ண துரோகமா, இல்லை நம்ம கண்ணை மறைக்கிற நம்மளோட ஈகோவா? வாங்க பார்க்கலாம். வாழ்க்கை போராட்டத்தில் தோல்வியை தழுவுன ஒரு கூட்டத்தை பார்த்துருக்கீங்களா? அவங்க எப்பவுமே தங்களோட கஷ்டங்களுக்கு அடுத்தவங்களை கை காட்டுவாங்க. அவங்க மட்டும் எனக்கு துரோகம் பண்ணாமல் இருந்திருந்தால் இன்றைக்கி நான் கோடீஸ்வரன். என்னோட சொந்தக்காரங்க மட்டும் காலை வாரி விடாமல் இருந்திருந்தால் நான் பெரிய ஆளுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆயிரம் முறை தாங்கள் எப்படி ஏமாற்றப்பட்டோம், எப்படி வஞ்சிக்கப்பட்டோம்னு கதை கதையாக சொல்லுவாங்க. இவங்க மனநிலையில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. இவங்க பார்வையில் இவங்க மட்டும்தான் உத்தமர்கள், அப்பாவிகள். இவங்களை சுற்றி இருக்கிற மற்ற எல்லாருமே கேடு கெட்டவங்க, சுயநலவாதிகள். உலகம் முழுக்க கெட்டவங்களாக நிறைஞ்சிருக்கு, நான் மட்டும்தான் மாட்டிக்கிட்டேன் நல்லவன்னு இவங்க ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்கிறாங்க. இவங்க சொல்கிற இன்னொரு முக்கியமான வாதம் என்ன தெரியுமா? நான் மட்டும் மற்றவங்க மாதிரி சுயநலமாக இருந்திருந்தால் நானும் ஜெயிச்சிருப்பேன். என்னோட ஒரே குறை நான் ரொம்ப சுயநலமற்றவனாக இருக்கிறதான்னு பெருமையாக சொல்லிப்பாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. தங்களை தாங்களே பாராட்டி கொள்கிற இந்த மனநிலை ஆபத்தானது. இவங்களுக்கு நன்மைக்கும் தீமைக்கும் உள்ள வித்தியாசமே தெரியாமல் போயிடுது. எப்போ ஒருத்தர் உலகத்தில் எல்லாரும் கெட்டவங்க, நான் மட்டும்தான் பலிகடான்னு நினைக்கிறாங்களோ அன்னைக்கே அவங்க மனசில் இருக்கிற நம்பிக்கை செத்து போயிடுது. மனித இயல்பின் நல்ல பக்கத்தையோ அந்த பிரபஞ்சத்தின் நன்மையையோ அவங்களால பார்க்க முடியறதில்ல. இது ஒரு நோய் மாதிரி. தங்களிடம் இருக்கிற குறைகளை பார்க்க மறுத்து மொத்த மனித குலத்தையும் அவங்க குறை சொல்கிறாங்க. இவங்க இதய சிம்மாசனத்தில் நம்பிக்கையை உட்கார வைக்காமல் தீமைங்கிற சாத்தானை உட்கார வச்சுருக்காங்க. எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் அதில் இருக்கிற நல்லதை பார்க்காம அதில் யார் என்ன சுயநலம் பார்த்தாங்கன்னு தேடி தேடி கண்டுபிடிப்பாங்க. இவங்க தோல்விக்கு உண்மையான காரணம் என்ன தெரியுமா? அடுத்தவங்க செஞ்ச சதி கிடையாது. இவங்க கிட்ட இருக்கிற அறியாமை. தங்களுடைய முட்டாள்தனத்தையும் பலவீனத்தையும் பார்க்க கண் இல்லாததால் அவங்க விதியை குறை சொல்கிறாங்க. விதியை என் வாழ்க்கையில் விளையாடிருச்சுன்னு புலம்புறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம் என்ன? நம்ம இழிநிலைக்கும் வேதனைக்கும் காரணம் வெளியே இல்லை, உள்ளே இருக்குது. அடுத்தவங்க துரோகம் செஞ்சுருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதையே காரணமாக காட்டி நம்மளோட இயலாமையை மறைக்கக்கூடாது. சுய பரிசோதனை செய்வோம். நான் நல்லவங்கிற போதையிலிருந்து வெளியே வருவோம். உலகம் அவ்வளவு மோசம் இல்லை, நம்ம பார்வை தான் அதை அப்படி காட்டுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் கருத்துக்களை Comment-ல சொல்லுங்கள். முக்கியமாக இப்படி புலம்புற உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.